வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 3 இன்கிரீடியன்ஸ் வச்சு சிம்பிளா ஒரு நல்ல icecream செஞ்சிடலாம்.
ஓகே.
அது எப்படி செய்யலாம்னு இப்ப போய் பாத்திரலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கிறோங்க. Chellapulla salvi channel subscribe பண்ணிக்கிறோங்க. ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட மறக்காதீங்க. அப்புறம் ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிறோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். ஆல் பட்டன் பண்ணாம விட்டுறாதீங்க. எல்லாம் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த தேங்காயை உடைச்சி எடுத்துக்கலாம். இந்த இரும்பு கம்பியால ஒரு தட்டு.
இதான் ஒரு தட்டா?
இரு, என் கை வலிக்கும்ல. தேங்காய் தண்ணி வேணும்ல, நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் தண்ணி எடுத்துட்டு பாரு, எத்தனை தட்டு தட்ட வேண்டியதுக்குல. அம்மா இங்கே வலிக்குது, ஏன் இடிக்குதுப்பா. உடஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு, சூப்பரா உடஞ்சிருச்சுல. ஏய், நான் நினைச்ச மாதிரி வந்துருச்சு தேங்காய். நான் இப்படிதான் வேணும்னு நினைச்சேன், அதே மாதிரி வந்துருச்சுப்பா. சூப்பரா இருக்கு. இந்த தண்ணியும் நம்ம இதுல யூஸ் பண்ண போறோம். ஒரு பக்கம் இப்படி வந்துருச்சு, இன்னொரு பக்கத்தையும் அதே மாதிரி எடுத்துடலாம். இந்த தோலை இப்படி உரிச்சு எடுத்துக்கலாம். இந்த இதால தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து அரைச்சோம்னா சூப்பரா இருக்கும். அப்படியே ஒயிட் கலர்ல icecream.
ஒன்று வந்து உரிச்சாச்சு. இதை கட் பண்ணிட்டு அரைச்சி எடுத்துக்கணுமா?
ஆமாம், தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டு கட் பண்ணிக்குவோம்.
ம்.
இப்போ தேங்காயோட 4 டீஸ்பூன் வந்து பால் பவுடர், மில்க் பவுடர் போட்டுக்கலாம்.
ம்.
அப்படியே மில்க் மேடு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். சர்க்கரைக்கு இப்போ இனிப்புக்கு பதிலாக இது போதும். ரெண்டு ஏலக்காயில் இருக்கிற எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு சிட்டி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் அதுலேயே. இப்போ இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். பாதாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை முதல்ல போட்டுடலாம் நீல வாக்கில். அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், கடிக்கிறதுக்கு க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது, ஐஸ் சாப்பிடும்போது. தேங்காய் ஐஸ் ஆஃப் ஆஃப் ஊற்றிக்கலாம். இங்கேருந்து வரேன்,
டபுள் கலர் பிங்க் ஒயிட்டு.
வர மாதிரி ஊற்றிக்கலாம்.
திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நான் அதனால தான் தண்ணிலாம் கலக்கலை, வெறும் தேங்காய், milk powder, milk maid
Milk maid, அவ்வளோதான்.
கரெக்டாக இருக்கும். சரியா?
எப்படி?
Wow.
இப்போ இதை கொஞ்ச நேரம் நம்ம என்ன பண்ணலாம், ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்துடுவோம். அது கொஞ்சம் கட்டியானாதான் அடுத்து பிங்க் ஊற்றும் போது அது மேலேயே நின்று நல்லா கட்டியாயிரும்.
சரி. சரி.
நம்ம ரோஸ் கலரில் மேலே ஊற்றிக்கிறலாம். இப்போ ரோஸ் எசன்ஸ் கொஞ்சம் கலந்துக்கிறலாம், 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கலக்கிக்கிறலாம். அதை ரோஸ் கலர் வர அளவுக்கு கலக்கிடலாம். அருமையாக வந்துடுச்சு ரோஸ் கலரு. அதோடு சேர்த்து நம்ம கலந்துடலாம். மேலே ஒரு கோட்டிங் பிங்க் கலரில் நம்ம பிங்க் கலர் கலந்தோம் இல்லையா, ரோஸ் எசன்ஸு, அது அந்த இதை ஊற்றிக்கிறலாம். அப்படியே ஃபுல்லாகிடுச்சு. இப்போ திரும்பவும் பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த நட்ஸ் எல்லாம் மேலே தூவிக்கிறலாம் கொஞ்சம். இதெல்லாம் க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு தான். இதெல்லாம் உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த இதெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கும் நட்ஸ் எல்லாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் வச்சு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அம்மா ஐஸ் போட்டு வச்சு 10 மணி நேரம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாமா?
ம்.
ஃப்ரிட்ஜ்லேருந்து வெயிட்டிங்லேயே சுற்றி எடுத்துக்கிறாரு.
இங்க ஒருத்தர் வெயிட்டிங்கில் இருக்காரு.
எடுங்க எடுங்கன்னு எடுத்து பார்த்துருவோம். எங்கடா பிளேட்டு?
வாவ்,
இரு இரு, வெயிட் வெயிட்.
சூப்பர்ல.
ம்
Double colour coconut icecream. Super super.
Wow wow. Jolly.
சூப்பரா.
ம்.
அப்பா உனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
செம்மையா இருக்கு.
ம், icecreamனா செம்மையாக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பரா இருப்பா.
செம்மையாக இருக்குல்ல icecream?
ம் ம் நல்லா பாதாம் தேங்காய் எல்லாம் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
இது குல்ஃபி கிடையாது, குல்ஃபி வேற மாதிரி செய்யணும். இது ஐஸ், kuchi ice.
இது ஐஸ் தான். ம் நல்லா இருக்கா? ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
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 <laughs>